இது ஒரு பெரிய வழிகேடுப்பு நடக்குது சகோதரர்களே, பெரிய முறைகேடு. அல்லாஹு அக்பர், சாபக்கேடு அது.
மாதவிலக்குள்ள பெண் குர்ஆன் ஓதுறது மிகப்பெரிய வழிகேடு என்று அவர் பேசுறார். அப்ப இந்த மாதிரி பேசினோடனே மாத ஹயலோடு இருக்கிற பெண் குர்ஆன் ஓதுறது மிக பெரும் வழிகேடு என்று ரொம்ப காரமான வார்த்தையெல்லாம் பாவிச்சு பேசுறார். ஒன்று, அந்த ஹசரத்துக்கு இது சம்பந்தமாக இமாம்களுக்கு மத்தியில் எவ்வளவு பெரிய விரிவான கருத்துகள் இருந்தது என்ற அறிவு இல்லை, அல்லது அறிவு இருந்து அவர் குர்ஆன் ஓதுகின்ற ஒரு மசாலாவை ஃபிக்ஹு மசாலா, ஃபிக்ஹுடைய மசாலா, அதுல ஒரு ஆள் எப்ப வழிகேடு என்று சொல்லுங்கிற அறிவு இல்லாம அவர் வழிகேடு என்று பேசுறார். அது பெரிய ஒரு வழிகேடு. இமாம்கள், முன்வந்த இமாம்கள் யாரும் ஃபிக்ஹு மசாலாவில ஒருவர் ஆய்வின் அடிப்படையில் ஒன்றை செய்கிற போது, ஆய்வின் அடிப்படையில், மனோ இச்சை அடிப்படையில் அல்ல, ஆய்வின் அடிப்படையில் ஒன்றை செய்கிற போது வழிகேடு என்று சொல்வதில்லை. அவருடைய ஆய்வு அது என்று அவருடைய ஆய்வுக்கு அல்லாஹ் கூலி எடுக்க போதுமானது. மனோ இச்சை அடிப்படையில் செஞ்சால் அது வழிகேடு என்று போய்த்திரும். சரி,
நல்லா விளங்கிக்கங்க. மாற்று கருத்து கொண்டிருந்தக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய மரியாதைக்குரிய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற ஹதீசுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக தடை விதிச்சிருக்கிறார். அந்த மாதவிடாய் காலத்தில் அசுத்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணோ அல்லது குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ குர்ஆனை தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக தடை விதிச்சிருக்கிறார். அட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்களே, லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைஅம் மினல் குர்ஆன். ஹைதுடைய பெண்மணியும் குளிப்பு கடமையான ஆணும் பெண்ணும் அசுத்த நிலையில் குர்ஆனுடைய எந்த பகுதியையும் ஓதக்கூடாது. தெல்ல தெளிவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப இதுக்கு ஆதாரமாக என்ன சொல்வார்கள்? சில ஹதீஸை சொல்வார்கள். நான் ஏற்கனவே பேசிய நேரம் அது தொடர்பாக வந்த அனைத்து ஹதீஸும் ஓதக்கூடாண்டு வந்த ஹதீஸ் எல்லாம் ஆதாரமற்ற பலகீனமான ஹதீஸ் என்று சுருக்கமாக தான் சொன்னேன். ஆனால் இப்ப என்ன தேவைப்படுது என்றால், எங்களுடைய மௌலைமார்களுக்கு இது ஆதாரமானதா ஆதாரம் இல்லையா என்று பார்க்கக்கூடிய அறிவு இல்லாததால், அல்லது அவர்கள் பார்க்காததால், அறிவு இருந்தும் பார்க்காததால் அவர்கள் பலகீனமான ஹதீஸ்களை வைத்தெல்லாம் இந்த மாதிரி பத்துவா கொடுக்காங்க. முதலாவது சுருக்கமாக சொல்ல ஒரு ஹதீஸ் இப்னு மாஜா மட்டுமல்ல பல இமாம்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். என்ன ஹதீஸி? மாதவிலக்குள்ளவளும் லா தக்ரவுல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷைஅம் மினல் குர்ஆன். இது அந்த ஹஸ்ரத்து சொல்ல இந்த ஹதீஸ், மாதவிலக்குள்ளவள் ஜுனுபாலியும் குர்ஆன்லேருந்து எதையும் ஓத மாட்டாள் என்று ஒரு ஹதீஸ் வருது என்று சொல்லார். இந்த ஹதீதை இமாம் புகாரி இது லைஃபானது என்று சொல்லாரு. யார் சொல்லார்? யாருங்க? இமாம் புகாரி.
இமாம் திர்மிதி, ஷாஃபி மத்ஹபை பின்பற்ற இமாம் பைஹாக்கி, இன்னும் எத்தனையோ பேர் இது லைவான ஹதீஸ் என்று சொல்லிட்டார்கள். இந்த இமாம்களுக்கிடையில் ஃபுகஹாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சட்டங்கள் கூறக்கூடியவங்கள்ட்ட ஒரு விதி ஒன்று இருக்கிறது. லைவான ஹதீஸை சட்டத்துக்கு எடுக்கக்கூடாது. ஒரு ஹதீஸ் லைஃப் என்றால் அதை கொண்டு சட்டம் எடுக்கக்கூடாது ஒரு விதி இருக்கு. அப்படி இருந்துக்கும் இது லைஃப் என்று தெரிஞ்சு கொண்டு அதை வைத்து எப்படி சட்டம் எடுக்கிற ஓதுற ஹராம் என்று எடுக்க இயலாது. இந்த ஹதீஸ் பலகீனம் என்று நிறைய இமாம்கள் சொல்லிக்கு வராங்க. இமாம் இப்னு அபி ஹாத்தம், அப்துல் ரஹ்மான் இப்னு அபி ஹாத்தம், இவர் ஹதீஸ் கலை மேதாவிகளில் மிக பெரும் ஆரம்பகால இமாம். அவரும் இதை பலகீனம் என்று சொல்லாரு. அதே மாதிரியாக அதிகமான இமாம்கள் சொல்லார். நான் இப்ப சுருக்கமாக சொல்லிட்டு போறேன். இன்னொரு செய்தி வருகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று அந்த ஹதீஸ் வாரதுக்குள்ள இமாம் பைஹக்கி சொன்னார். ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர் தான் இமாம் பைஹக்கி இமாம். அவர் சொன்னாரு, இந்த ஹதீஸ் லைஃபு, இதை அறிவிக்கக்கூடியவர் இஸ்மாயில் பின் ஐயாசி, அவர் சொந்த ஊர்வாசிகள், அவரிடமிருந்து செய்தியை சொன்னால் தான் இதை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த ஹதீஸில் அவர் வேற ஆட்கள்ட்ட இருந்து அறிவிக்காரு, அதனால இதை கொண்டு ஆதாரம் பிடிக்க முடியாது என்று ஷாஃபி மதுஹபை சேர்ந்த இமாம் பைஹக்கியே அந்த ஹதீஸை லைஃப் பண்ணார். ஏன் நான் இதை சொல்றேன்? நீங்க எந்த மதுஹபை பின்பற்றுறீங்களோ அந்த மதுஹபை சேர்ந்தவர்கள் லைஃப் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று அந்த தரவும் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த கிதாபுக்காரர் புகாரிக்கு விரிவுரை எழுதின இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களும் என்ன சொன்னார்கள் இந்த கிதாபில் சரியா, இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு மாதவிலக்குள்ளவர்கள் குர்ஆனை ஓத மாட்டாள் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸி என்ன சொன்னார்கள்? வம்மா ஹதீஸ் இப்னு உமர் லா தக்ரவுல் ஹாயில் வலல் ஜுனுபு ஷையா மினல் குர்ஆன் என்ற இந்த ஹதீஸி ஃபலஈஃபுன் மின் ஜமீஇ துர்கிஹி, அது அறிவிக்கப்பட்டிருக்கிற அனைத்து பாதையும் பலகீனமான. எவ்வளவு தெளிவாக இமாம்களால் ஆராயப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவர்கள் எடுத்த எடுப்பில் பாரிய ஃபத்வாக்களை சும்மா சிம்பிளாக விட்டு பேசுகிறார்கள். அது மாதிரி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் இவருக்கு இன்னொரு கிதாப் இருக்கு. ஃபிக்ஹ் சட்டத்துக்குரிய ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து தனிய அந்த ஹதீஸ்கள் ஒவ்வொன்றினுடைய தரத்தை பற்றி பேசினார் அவருடைய ஆய்வில். தல்ஹீசுல் ஹபீர் ஃபி தஹ்ரீஜி அஹாதீஸ் ராஃபிஇ என்ற கிதாப். அதில் என்ன சொன்னாரு, நான் மேற்சொன்ன ஹதீஸுக்கு சப்போர்ட்டாக ஜாபிர் அலி அல்லாஹ் தொட்டும் கூட ஒரு ஹதீஸ் வருகிறது. அதுல வாரவர் முஹம்மது பின் ஃபழ்ல் என்று ஒருவர் வாராரு. அவரு எடுத்தறியப்பட்ட ஒரு அறிவிப்பாளர், அதாவது அவர் யாருமே கணக்கெடுக்க மாட்டார்கள், அவருக்கு பலவீனமானவர். இன்னொருத்தர் வாராரு யஹ்யாங்கிறவர், அவன் ஒரு பொய்யன், விளங்குதா, ஒரு பொய்யன், அவன் அறிவித்த செய்தி இருக்கிறது. அது மாதிரி இமாம் ஐனி, அதாவது இமாம் ஐனி என்றா இது புகாரிக்கு விரிவுரை என்று சொன்ன அல்லவா, இந்த புகாரி கிதாபுக்கு இமாம் ஐனி என்கிறவர் அவர் ஹனை மதத்தை சேர்ந்தவர், ஒரு விரிவுரை எழுதினார்.
அந்த இமாம் என்ன சொன்னார் என்றால், அதுல பேர் உம்தத்துல் காரி, அதுல என்ன சொன்னாரு தெரியானே, புகாரி இமாமிடத்தில் இந்த மாதவிலக்குள்ளவள் குர்ஆனை ஓதப்படாங்கிறதுக்கு எந்த ஹதீதும் சஹீஹாக கிடையாது, அவர் எதையும் சஹீஹாக ஆதாரமானதாக காணவில்லை என்று அவரும் சொன்னார். அதனால இமாம் அஹ்மது, இமாம் புகாரி, இமாம் திர்மிதி, இமாம் அபு ஹாத்தம், இமாம் பைஹகி, இமாம் இப்னு கையும், இமாம் தஹபி, இமாம் இப்னு முலக்கின், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இதுல நிறைய பேர் ஷாஃபியர். இவர்கள் எல்லோரும் லைவ் பண்ணி சொன்ன ஹதீஸான். அதை வைத்து அந்த மௌலவி என்ன செய்கிறார், ஆதாரம் காட்டி பாருங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க குர்ஆனை மாதவிலக்குள்ள ஓதப்படாண்டி சொல்லியிருக்காங்க, இந்த வழிகேடர்கள் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப எப்படி பேசுறாங்க? எவ்வளவு பெரிய ஒரு அபாண்டமான பேச்சாக இருக்க போகுது. பெரிய மூத்த மௌலவிமார்கள் அதான் ரொம்ப வாசிக்கிறல்ல, அல்லது வாசிச்சாங்க என்றால் இந்த கிதாபெல்லாம் இல்லை என்று அவைய நினைச்சுக்காங்க, இல்லை அதில் தெரியும் இப்படி கிதாப் இருக்குன்னு தெரியும். ஒரு சப்ஜெக்டை பேசுறதுக்கு முந்தி தான் ஒரு கருத்துல இருந்தால் அந்த கருத்துக்கு மாற்றமா கருத்து சொல்லும் போது அது எவ்வளவு டீப்பான விஷயம் என்றதை பார்த்து போட்டு வார்த்தைகளை அளந்து பேசும். இந்த உம்மத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முசீபத்து ஃபிக்ஹ் சட்டங்கள் விடயத்தில் ஆய்வு ரீதியாக ஒரு தவறளித்தால் அவரை வழிகேடு என்று ரொம்ப காரமான வார்த்தை பாவிப்பது அது ரொம்ப பெரிய கொலை, அது சமுதாயத்தில் பரவிட்டு. மேலும் இது சம்பந்தமாக இன்னும் சில செய்திகள் வருகிறது, அவைகளும் பலகீனமான எந்த ஒரு ஆதாரமான செய்தியினூடாக பெறவில்லை. அதை நான் இங்கே சுருக்கமாக சொல்லிக் கொள்றேன். எதுவும் கிடையாது, ஒரு செய்தியும் கிடையாது, அதை புரிஞ்சு கொள்ளணும். அது சம்பந்தமாக நிறைய கிதாபுகள் இங்கே சொல்லப்பட்டிருக்குது, அவை எல்லாத்தையும் சொல்லிக்கிறது. அது வந்து பாமர மக்களுக்கு அது ரொம்ப சங்கடமா இருக்கும், என்னடாப்பா இவ்வளவு நேரத்தை போக்காட்டுறான்னு சொல்வேன். அதனால நான் ஓரளவுக்கு சுருக்கிக் கொள்றேன். சரி, பிரியாணி. இன்னொரு வருது இமாம் தாரகுத்தினி கிதாபில், இமாம் தாரகுத்தினி அவருக்குரிய கிதாப் சுனன் அத்தாரகுத்தினி, இமாம் இப்னு அதி அவருடைய அல் காமில் ஃபி லுஃபாய் ரிஜால் லைபான் அறிவிப்பாளர் சம்பந்தமாக எழுதின கிதாப் இமாம் இப்னு அதில, அதுல வருகுதாம் என்ன வருது, நிபாசோடு உள்ள பெண்களும் மாதவிலக்குள்ள பெண்களும் குர்ஆனில் எதையும் ஓத மாட்டார்கள் என்று வருகிறது. அந்த செய்தி தான் நான் முந்தி சொன்ன ஜாபிர் ரலியல்லாஹு செய்தி என்று. அதுல நிபாசோடு உள்ள பெண்கள் அவ கிட்டத்தட்ட 30-40 நாள் என்ன செய்வா, பிள்ளை பிறந்தவன் அவருக்கு பிளீட் ஆகிட்டு இருக்கு, அவ குர்ஆனை ஓதப்படாண்டா அப்படியே மொத்தமா மறந்து வைத்து சரியானே. அதனுடைய அறிவிப்பாளர்கள்ல பொய்யர்கள் இருக்கிறார் என்று இமாம்கள் சொன்னதை நான் சொல்லிட்டேன். இமாம் இப்னு அதி அவர்களும் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி என்பதை சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு ஆதாரம் கூட கிடையாது கூடும்னு சொல்றதுக்கு.
இப்ப இந்த மசாலாவில் நான் கொஞ்சம் சற்று விரிவாக சொல்லணும். ஏனென்றால் வீடியோ தானே இப்ப எல்லா இடத்தையும் பரவுது, கேட்கிறவர்கள் என்னையில நினைப்பாங்க என்றதால கொஞ்சம் செல்ல வேண்டி. இப்ப இந்த கையில இருக்கிற கிதாப் என்ன தெரியுமா? இது புகாரியினுடைய விரிவுரை.
எல்லாருக்கும் தெரியும். அந்த மௌலவியும் தெரிஞ்ச கிதாப். இதுல விரிவுரை என்ன? ஃபத்ஹுல் பாரி, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் 15 வருடம் சரவு விரிவுரை செஞ்ச ஃபத்ஹுல் பாரி இந்த கிதாபை ஏற்றுக்கொள்வார்கள். இதுல புகாரி இமாம் ஒரு தலைப்பு போறார். என்ன போறார் என்றால், ஒரு ஹைலுக்காரி எல்லா வணக்கங்களையும் செய்வாள், காபாவை தவாவு செய்வதை தவிர, காபாவை தவாவு செய்வதை தவிர அவள் ஏனைய வணக்கங்களை செய்ய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆயிஷா நாயகி மாதவிலக்கு ஏற்பட்ட போது சொன்ன அந்த செய்தியை போட்டு சில ஆதாரங்களை எழுதுகிறார். அதுல விரிவுரையில என்னத்தை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி எழுதுகிறார் என்றால், அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன். புகாரி இமாம் இடத்துல ஒரு மாதவிலக்குள்ளவள் குர்ஆனை ஓதலாமா என்றால் அவருடைய கருத்துப்படி ஓதலாம், அது தடை இல்லை. அரை கருத்துப்படி எந்த இமாம்? புகாரி இமாம். அதற்கு இமாம் புகாரி முதலாவது கால இப்ராஹிம், புகாரி இமாம் கொண்டு வர. இப்ராஹிம் என்றால் இமாம் இப்ராஹிம் அன்-நஹை, தாபியங்கள்ல உள்ள ஒரு முஃப்தி, சாபாக்களுக்கு அடுத்த ஜெனரேஷன். அவர் சொன்னார், ஒரு மாதவிலக்குள்ளவள் குர்ஆனை ஓதுவது குற்றம் இல்லை. அப்ப எங்கிருந்து தோன்றுது ஓதலாம் என்ற கருத்து? தாபியங்கள் காலத்துக்கு கருத்தை சொல்லார். அதுக்கு அடுத்து சொன்னார், வலம் ஏற இப்னு அப்பாஸ் பில் கிராஅத்தி லில் ஜுனுபி பஅசன், ஒரு கடமையான குளிப்புள்ளவர் அவர் குர்ஆனை ஓதுவது அதிலே குற்றத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு காணவில்லை. ஒரு ஜுனுபாலி குர்ஆன் ஓதுவது குற்றம் இல்லை என்ற கருத்து யார் சொன்னார்? யாருங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கருத்து என்று புகாரி இமாம் பதிகிறார். அதற்கு அதோட ஒரு ஹதீஸையும் எழுதுகிறார். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான நபியு யத்குருல்லாஹ ஃபி குல்லி அஹ்யானிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்வை திக்ர் செய்பவராக இருந்தார் என்ற ஒரு விடயத்தையும் இதுக்கு ஆதாரமா கொண்டு வரார். இப்படி இன்னும் சில ஆதாரங்களை முன்வைக்கிறார். சரி, இதுல நான் முதலாவது செல்ல போறேன் என்னண்டா, அது சம்பந்தமான ஹதீஸ பின்னுக்கு செல்ல. ஆரம்பகால இமாம்களுக்கு இடையிலேயே, இமாம்களுக்கு இடையில இதுல சர்ச்சை இருக்கு. அதை வந்து இந்த ஹஸ்ரத் மாதிரி ஒழுங்கா ரீட் பண்ணாம நவீன மூப்புக்கு வழிகேடு, மாதவிலக்குள்ள குர்ஆனை ஓதுவது வழிகேடு, அது யகூதியத்து நஸ்ரானியத்து என்ற மாதிரி எல்லாம் கலைச்சிட்டு போனா எத்தனை இமாம்கள் வழிகேட்டுக்கு போறாங்கன்னு பாருங்க. யாரு இப்ப வழிகேட்டுக்கு போறாங்க? இமாம் புகாரியும் சொல்லியாச்சு, இப்னு அப்பாஸையும் சொல்லியாச்சு ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சரகில எழுதுகிறார்கள், இமாம் புகாரியும் அவரை போல இமாம் தபரி தஃப்சீரு தபரி என்று நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பேன். இமாம் தபரி 1100 வருஷத்துக்கு முந்தைய இமாம், அவரும் இமாம் இப்னு முன்சிர், இமாம் தாவூது லாஹிரி போன்றவர்கள் குர்ஆனை மாதவிலக்குள்ளவர் ஓதலாம் என்கிறதுக்கு இது போன்ற விடயங்களை ஆதாரமாக கொள்வாங்களா? அதுல ஒன்றுதான் கான எதுக்குருல்லாக அலா குல்லி அஹ்யானிஹி, எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை திக்ர் செய்வர்களாக இருந்தார்கள் என்கிற போது திக்ர் என்கிறது திக்ருக்குள்ள குர்ஆனும் பெறும். எனவேதான் ஜுனுபாலியாக இருக்கிற நிலையிலையும் திக்ர் என்றால் குர்ஆனும் பெறும் தானே என்று சொல்லி இந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் ஆதாரமாக கொண்டு, ஆறு இந்த இமாம்கள் ஆதாரமாக கொண்டு மாதவிலக்குள்ளவள் அவள் குர்ஆனை ஓதலாம் என்கிறதுக்கு இவைகளையும் ஆதாரமாக சொல்லுகிறார்கள். இப்ப சில இமாம்களை சொல்லிட்டேன், அதுக்கங்கால பாருங்க, பத்துல் பாரியில் உள்ளதான் வாசிக்க. ருபிய அன் மாலிக், என்ன மாலிக் இமாமை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. ஷாபி இமாமுடைய உஸ்தாத் மாலிக் இமாம். இன்னஹு கவுலு ஷாபிஈ ஃபில் கதீம், ஷாபி இமாமுடைய ஆரம்ப பத்துவம் அதானா. ருபிய அன்ஹுல் ஜவாசு முத்லகன், பொதுவாக மாதவிலக்குள்ளவர்கள் குர்ஆனை ஓதலாம் என்று இமாம் மாலிக் ஊடாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாஹ் இந்த விரிவுரையில அதையும் சொல்லிட்டார். இது போக இப்ப நான் என்னத்துக்காக கிதாபை எடுத்து பேசுறேன் என்றால், மௌலவிமார்கள் ஒரு கருத்தை சொல்லுவதற்கு முந்தி உலகத்தில் எழுதப்பட்ட கிதாபுகள் இப்ப கிதாபுல போய் பார்க்க தேவை அளவுக்கு எல்லாம் போனுக்குள்ளே வந்துட்டு வாசிக்கிறது போற சொல்லுங்க. இமாம் இப்னு ஹஸ்ம் அல்லாஹிரி ஹதீஸ் குர்ஆனையே பின்பற்றணும் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு ஹஸ்ம் அவருக்கு ஒரு கிதாப் இருக்குது, அல் முஹல்லா. அந்த கிதாபில் என்ன சொல்றாரு? மாதவிலக்குள்ளவர் ஒரு சாரார் சொன்னார்கள் என்று சொல்லி சொன்னார். அவர்கள் குர்ஆனில் நாடியதை ஓதுவார்கள். இதான் மாலிக் இமாமுடைய கூற்று, இதான் அபு ஹனீஃபாவுடைய கூற்று. ஜுனுபாலி என்கிறவர் சில வசனங்கள், ரெண்டு வசனம் அது போன்றதை ஓதிக்கொள்ளலாம் என்று இன்ன இமாம்கள் எல்லாம் சொல்லியிருக்கார் என்று சொன்னார். அது மாதிரி ரபியா ஷாபி இமாமிடமிருந்து செய்தி அறிவிக்கிறவர் அவர் சொன்னார், ஒரு ஜுனுபாலி ஷாபி இமாமுடைய மாணவர் ரபியாங்கிறவர், அது அவர கருத்து, ஒரு ஜுனுபாலி குர்ஆனை ஓதுவது குற்றம் இல்லை. இமாம் சயீத் பின் ஜுபைர், தாபியின்களில் ஃபுகஹாக்கள் 7 பேர் என்று சொல்வார்கள். தாபியின்கள் சாபாக்கள் அடுத்த தலைமுறைக்கு தானே, அதில் உள்ள மாபெரிய 7 அறிஞர்கள் இமாம் ஃபுகஹாக்கள் முஃப்திகள். அதில் ஒரு ஆள் சயீத் பின் ஜுபைர், அவர் சொன்னார், அப்படி கேட்கப்பட்டது, ஜுனுபாலி குர்ஆனை ஓதுவானா?
பரவாயில்லை என்றார். அதாவது அதில் அந்த பிழையும் இல்லை என்று இமாம் சயீத் இப்னு முஸையப் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். கூறிப்பட்டு சொன்னார்களா, வகால அலைஸ ஃபீ ஜௌபிஹில் குர்ஆன், அவனுடைய உள்ளத்துக்குள்ளேயே குர்ஆன் இருக்குது, அவனுக்குள்ளேயே குர்ஆன் இருக்குதானே என்று அப்படி கேட்டாராம். இதான் இமாம் அபூ தாவூத் அல்-லாஹிரி, இமாம் தாவூத் அல்-லாஹிரி, ஷாஃபி மத்ஹப், ஹம்பலி மத்ஹப், ஹனஃபி மத்ஹப் மாதிரி லாஹிரி மத்ஹப் என்ற ஒரு மத்ஹப் இருக்கு. குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிப்படையை பின்பற்ற மத்ஹப். அதனுடைய இமாமும் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு என்று இந்த மாதிரி செய்தி போய்க்கே இருக்கு. ஆக அன்புக்குரிய சகோதரே, என்ன சொல்ல வரேன், மாதவிலக்குள்ள ஒரு பெண் குர்ஆனை ஓதக்கூடாது என்று எந்த தடையும் ஆதாரமாக கிடையாது. சாதாரணமாக 7 நாள் 6 நாள் அவர்கள் சோமில்லாமல் இருப்பார்கள், ஹாபிஸா இருப்பார்கள், ஓதிக்கொள்ளும். குர்ஆன் மறந்து விடக்கூடாது.